நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம ஒரு புது தலைப்பில் பார்க்க போகிறோம். 10ஆம் பாவம், இல்லற வாழ்க்கையோட கொடுப்பினை பிராப்தம், உங்களால் எந்த அளவுக்கு அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த 10ஆம் பாவம் தான் சொல்லும். உங்களுடைய இல்லற வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு பிராப்தம் இருக்கும் இல்லைங்களா, ஒரு கஜானா மாதிரி ஏதோ சம்திங் உங்கள் பூர்வ புண்ணியத்திலேருந்து நீங்கள் வாங்கிட்டு வந்திருக்கிறது அப்படிங்கிறது. அது கொடுப்பினைன்னு சொல்லலாம், பாக்கியம் சொல்லலாம், இல்லற வாழ்க்கை தாம்பத்தியம் அப்படிங்கிறலாம் இந்த 10ஆம் பாவம் முடிவு பண்ணும். உங்கள் லக்னத்திலிருந்து 10ஆம் பாவத்தையும் பார்த்துக்கலாம், உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து 10ஆம் பாவத்தையும் பார்த்துக்கலாம். இந்த ரெண்டு ஆப்ஷனுமே நீங்கள் பார்க்கலாம். லக்னத்திலிருந்து 10ஆம் பாவம் தான் இறுதியாக நடக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அதுதான் ஒரு உண்மையான கொடுப்பனை அப்படிங்கிறது. இந்த 10ஆம் பாவம் அப்படிங்கிறது உங்களோட கஜானா. கஜானா அப்படிங்கிறது நான் சொல்கிறேன், இல்லற வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கீங்க, அந்த வரம் மகிழ்ச்சியாக இருக்கலாம், இல்லை துக்கமாக இருக்கலாம், இல்லை போராட்டமாக இருக்கலாம், இல்லை ரெண்டும் கலந்த கொடுப்பினையாகவும் இருக்கலாம். ஒருத்தருங்களுக்கு இல்லறங்கிற வாழ்வில் இருந்தே அது சன்னியாசி யோகம் மாதிரி இருக்கும். அதுவும் இந்த 10ஆம் பாவத்தோடைய கனெக்டிவிட்டி தான். அப்போது 10ஆம் பாவத்தில் சுபர் இருக்கலாம், சுபர் பார்க்கலாம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதில் ஒரு நீச்ச கிரகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களோட இல்லற வாழ்க்கையில் ஒரு நீச்சமான ஒரு சம்பவம், நீச்சம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு மதிப்பு குறைவாக நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் நடக்கும். திருமணம் நடக்காதுன்னு எல்லாம் இல்லை, திருமணத்துக்கு பிறகு இருக்கக்கூடிய பாக்கியம், மகிழ்ச்சி இதெல்லாமே தான். அதனால் இல்லற வாழ்வில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய மகிழ்ச்சியாக இருக்கலாம், இல்லை ஹாப்பினஸ்ஸாக இருக்கலாம், இல்லை ஒரு அவமானங்கள் சங்கட்டங்கள்ங்கிறது இந்த நீச்ச கிரகம் முடிவு பண்ணும் அப்படிங்கிறான். 10ஆம் பாவ அதிபதி, அதெல்லாம் ரெண்டாவது ஆப்ஷன். 10ஆம் பாவத்தில் எந்த கிரகம் இருக்குது அப்படின்னு பாருங்கள். 10ஆம் பாவத்தை எந்த கிரகம் பார்க்குதுன்னு பார்க்கணும். புரியுதுங்களா? இப்போ உதாரணமாக 10ஆம் பாவத்தில் ஒரு செவ்வாய் ராகு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த திருமண வாழ்க்கையில் ஒரு தேவையற்ற விவாதங்கள், இல்லை லீகல் சம்பந்தமான டிஸ்பியூட்ஸ் வருமா, வர்றதுக்கும் வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. அப்போ அவங்களோட தாம்பத்தியங்கிறது ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அது ஒரு கடினமான போராட்டத்துக்கு பிறகு அந்த இடத்துல செவ்வாய் ராகு இல்லாமல் நம்ம உணர்த்துவது இல்லை உணர்வது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ரூடான ஆட்டிடியூடாக தான் இருக்கும் அவங்களோட இல்லற வாழ்க்கையில். அந்த ஒரு சுமூகம் அப்படிங்கிறது குறைவாகத்தான் இருக்கும். 10ஆம் பாவத்தில் சந்திரன், சுக்கிரன் இந்த மாதிரி கிரகங்கள் இருக்கும்போது தான் அது கொஞ்சம் மென்மையான ஒரு அணுகுமுறையாக இருக்கும். 10ஆம் பாவம் அப்படிங்கிறது அந்த வீடு, சுக்கிரனோட வீடு இல்லை புதனோட வீடு எல்லாமே இருக்கும்போது தான் அதில் அந்த இல்லற தாம்பத்திய வாழ்க்கையில் எல்லாமே ஒரு மென்மை, ஒரு அன்பு, பாசம் இது எல்லாமே வெளிப்படும் அப்படிங்கிறது. எங்கேயாச்சும் சனி வீடு, செவ்வாய் வீடு, செவ்வாய் தொடர்பு, சனி வீடெல்லாம் தொடர்பு இருக்குது அப்படின்னா அது பெரிய நமக்கு ஒரு ஏதோ கடமைக்காக வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு அந்த பாவமே வீடே சுட்டி காட்டும் அப்படிங்கிறது தான். இதில் யாருமே மீசியை முறுக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இல்லை. இல்லை ஒரு சில சூரியன் இருக்குது அப்படின்னா கௌரவத்துக்காக அந்த வெளி உலகத்தில் இருக்கிற நம்மளுடைய தரம் அப்படிங்கிறதுக்காக அப்படிங்கிறது தான். அப்போ இந்த 10ஆம் பாவம் அந்த இல்லற வாழ்க்கையில் இருக்கிற தன்மை, உங்களோட குவாலிட்டி, நீங்கள் வாங்கிட்டு இருக்க வந்திருக்கிற வரம், நீங்கள் தேக்கி வச்சிருக்கிற அந்த இல்லறத்தில் எந்த அளவுக்கு தேங்கி நிற்கிறீங்க, குடும்ப நடத்த இயலுமா அப்படிங்கிற. 10ஆம் பாவம்லாம் ரொம்ப கெட்டு போயிடுச்சு அப்படின்னா இல்லறத்துலலாம் லாங் டைமாக அவங்களால ரன் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான். ஒரு சிலவங்க கௌரவத்துக்காக வாழ்ந்துட்டு இருப்பாங்க, இல்லை இல்லற வாழ்க்கையிலேயே சன்னியாசி போல் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய யோகமும் இருக்கும். 10ஆம் பாவத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள், அதுவும் சப்போஸ் ஏதாச்சும் ஒரு நிறைய கிரகங்கள், ஒரு சுக்கிரன், ராகு, செவ்வாய், சந்திரன் இந்த மாதிரி கூட்டணியும் 10ஆம் பாவத்தில் இருக்கக்கூடாது. அதெல்லாமே பார்க்கும்போது அந்த ஜாதகர் தடுமாறும் இல்லற வாழ்க்கையில் இல்லை தாம்பத்திய வாழ்க்கையில் அவங்களோட தேடுதல் வெளி உலகத்துக்கு ஸ்ப்ரெட் ஆகும் அப்படிங்கிறது தான். அந்த டிசிப்ளின், அந்த ஒரு எத்திக்ஸு இல்லற வாழ்க்கையில் அப்படிங்கிறது இந்த 10ஆம் பாவம் தான். ஏன் அப்படின்னா 10ஆம் பாவம் ஜாதகரை உணர்த்தாமல் எந்த விஷயம் போகாது, உணரும், உணர்த்தும். அப்போ அந்த இடத்துல அவங்களோட லைஃப்பில் எந்தாச்சும் ஒரு விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா உணரணும் இந்த உடல் ரீதியாக. அந்த உணரக்கூடியதுமே இந்த 10ஆம் பாவம் தான் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. அப்போ பாவம் அப்படிங்கிறது நீங்கள் வாங்கிட்டு வந்திருக்கிற பிராப்தம், வரம் அப்படிங்கிறது. அதில் ஏதாச்சும் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா அந்த கிரகத்தோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி டைவர்ட் ஆகலாம் அப்படிங்கிறது தான். அந்த கிரகத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் உங்களோட பிராப்தத்தோட மேபி எப்படி நீங்கள் கைடன்ஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான். இந்த இடத்துல எல்லாமே ஒரு கேதுவோ ஒரு மாந்தியோ நீச்ச கிரகங்களே சிறப்பில்லை. சனி இருக்கலாம், சனி இந்த இடத்துல வந்துட்டு தவறில்லை. 10ஆம் பாவம் சனியோட வீடாக இருப்பதும் தவறில்லை. ஏன்னா லாங் டேர்மாக சனி கண்டிப்பாக லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பு கொண்டு போகும். ஆனால் அதே சனி நீச்சம் பெற்றக்கூடாது, ஒரு சனி செவ்வாய் காம்பினேஷனாகவும் அமைஞ்சிடக்கூடாது. 10ஆம் பாவத்தில் சனி இருக்கக்கூடாது, இந்த இடத்துல சனி அப்படி இல்லை. சனியெல்லாம் ரொம்ப சிறப்பாக அந்த இல்லறத்தில் அவங்களால ரொம்ப கம்ஃபர்டபுளாக கொடுக்கும் அப்படிங்கிறது தான். 10ஆம் பாவத்தில் செவ்வாய் இருக்கிறத விட 10ஆம் பாவத்தில் சனி இருந்துக்கலாம் அப்படிங்கிறது தான். ஏன்னா அந்த இடத்துல அவங்களோட இல்லற தாம்பத்தியத்தை எல்லாமே எடுத்து சொல்லக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறதும் இந்த 10ஆம் பாவம் தான். இதே மாதிரி நீங்கள் உங்களோட ஜாதகத்தில் ஆய்வு பண்ணி பாருங்கள். 10ஆம் பாவம் தான் முக்கியம். 10ஆம் பாவாதிபதி எங்கே வேணாலும் இருந்துக்கலாம். 10ஆம் பாவத்தில் எந்த கிரகம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த இடத்துல லக்னாதிபதியே போய் உட்காரும்போது தான் அந்த இடத்துல அதை ஆத்மார்த்தமாக டெடிக்கேஷனாக செயல்படக்கூடிய ஒரு தன்மை அப்படியும் இருக்குது. லக்னாதிபதி போய் உட்காரும்போது, சந்திரன் போய் உட்காரும்போது எந்த ஒரு வேலை செய்யும்போதும் டெடிக்கேஷனாக ஆத்மார்த்தமாக இருக்கும். நம்ம 10ஆம் பாவங்கிறது வெறும் ஒரு கேரியர், தொழில், நம்மளுடைய தொழில் சார்ந்தது அப்படிங்கிறது மட்டும் இல்லை. 10ஆம் பாவங்கிறது நீங்கள் வாங்கிட்டு வந்திருக்கிற வரம் எந்த அளவுக்கு செயல்படுறீங்க அப்படிங்கிறது. இது நம்ம ஏன் இல்லறத்துக்கு எடுக்கிறோம் அப்படிங்கிறது உங்களோட 7ஆம் பாவத்திலிருந்து 4ஆம் பாவமாக வரும். அப்போ இல்லறத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி, அந்த ஒரு மன திருப்தி, இதெல்லாமே இந்த இடத்துல சுட்டி காட்டும். இந்த இடத்துல 10ஆம் பாவம் ஏதாச்சும் நமக்கு டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக மாமியார், மதர் இல்லா அந்த உறவுகள் கூட கூட நம்மளால் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் அதெல்லாம் ஒவ்வொரு எவிடன்ஸை நீங்கள் பார்க்கலாம். இதில் காற்று ராசி, நெருப்பு ராசி, நீர் ராசி, இதை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் மாறுபடும். ஏன்னா சரஸ்திரெல்லாம் இருக்கனால அந்த தன்மை செயல்படுற விதம், அணுகுமுறை எல்லாமே மாறுறது அந்த வீட்டை பொறுத்து தான். ஓகேங்களா? நம்ம இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோலும் உங்களை தொடர்ந்து நம்ம சந்திச்சுட்டே இருப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ.